சாப்பிட்டுட்டு கையெல்லாம் தொடச்சிட்டு கேட்குறாங்க, ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க. ப்ரேயர் பண்ணினாங்க. யாருக்கு அப்படின்னு. அது ஏசப்பாக்கு. ஏசப்பான்னு நான் என் வாயில் சொன்னது தான். அதுக்கப்புறம் என்ன நடந்து எனக்கே தெரியாது. அடித்த அடியில் எனக்கு ஒன்றும் நடந்தே ஒன்றுமே தெரியாது. அடி எங்கெல்லாம் விழுந்துச்சு எனக்கே தெரியல. ரொம்ப அடிச்சிட்டாங்க. அப்புறம் கேட்டாங்க, அடிச்சிட்டு உனக்கு ஏசப்பாவா, உன் அப்பா பேர் என்ன, அப்பான்னா யார் உனக்கு, அவர் என் அப்பாவா, உனக்கு எத்தனை அப்பா இருக்கிறாங்க அப்படின்னா. வேறு ஒன்றுமே சொல்லலை. அவ்வளோதான். ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. கோபம் வந்தால் அவ்வளோதான், என்ன நடக்குன்னே தெரியாது. கோபம் வந்தால் அவ்வளோதான். நான் அப்போ ஒன்றுமே சொல்லலை, அழுதுட்டு என் பாட்டுக்கு படுத்துட்டேன். மத்தியானம் சாயங்காலம் நான் எழும்பும்போது அன்று ப்ரே பண்ணுற ஆண்டவரே, நல்லா அடிச்சிட்டாங்க இவங்க, நான் என்ன செய்யணும், இவங்க என்னை அடித்தது மட்டும் பரவாயில்ல, அடித்தா கூட வலி மாறிடுமே. கேட்டாங்க, உனக்கு யார் அப்பா அப்படின்னு கேட்டாங்களே, அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்பா. அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ரொம்ப கவலையில் கேட்குறேன் நான். அப்போ ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் என்ன சொல்கிறார், I am the heavenly father அப்படின்னு சொல்கிறார். நான் தான் எல்லாருக்குமே அப்பாவாக இருக்கிறானே.